குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால உங்களுடைய திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்க போதா இல்லை கவனமாக இருக்கணுமா, தொழில் மேன்மை உண்டா இல்லையா, அதே நேரத்தில் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் மற்ற விஷயங்கள் ஏதாவது இருக்கா இல்லை மறுபடியும் டவுன்கிரேட் ஆக போகுதா, பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன எப்படி ஏது, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, பெரியவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேலும் மேன்மையடைய போகுதா இல்லை மறுபடியும் டவுன்கிரேட் ஆகுதா, நோய் நிவர்த்தி ஆகுமா ஆகாதா, கடன் பிரச்சனைகள் தீருமா தீராதா, இல்லை கடனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அது கிடைக்குமா கிடைக்காதா, மேலும் படிப்பு, குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியுமா, குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அந்த குழந்தை பேர் கிடைக்குமா, குழந்தைகளுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் தாண்டி மனசு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குமா இருக்காதா இந்த மாதத்தில், அதாவது மார்ச் மாதத்தில் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இது எதன் அடிப்படையில் சொல்லப்படுது அப்படின்னா, மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன, அதுக்கப்புறம் மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத வச்சு தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்படி பார்க்கும்போது மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியனும் சனியும் இணைவு, ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் இணைவு, ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான், இங்கே குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி இடத்துல போய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல சுக்கிர பகவான் மார்ச் மாதம் 1ஆம் தேதியே வக்ரமாகிறார். மார்ச் மாதம் 1ஆம் தேதியே சுக்கிரன் வக்ரமாகிறார் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல. அடுத்ததாக மார்ச் 14ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 10ஆம் அதிபதி 5க்கு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம், ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை.
அதே போல் புதன் உங்களுடைய ராசிக்கு அவர் தான் அஷ்டமாதிபதி, அவரே லாபத்தை தரக்கூடிய கிரகம். அவர் போய் ராசிக்கு 5ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். நீச்சமாகி வக்ரமாக கூடிய ஒரு சூழ்நிலை. மார்ச் மாதம் 15ஆம் தேதி அந்த புதன் பகவான் 5ஆம் இடத்துல வக்ரமாகிறார். ஓகே, அடுத்ததாக எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்த ஒரே ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலேருந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அர்த்தராஷ்டிரம சனி அப்படிங்கிறது டோட்டலாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம் விருச்சிக ராசிக்கு வந்தாச்சு. ஓகே, சனி பெயர்ச்சி என்ன செய்ய காத்திருக்கு, என்ன செய்யும் என்ன செய்யாது, அதில் நீங்கள் என்னென்னவெல்லாம் பாசிட்டிவான விஷயங்களை செய்ய முடியும், எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும், சனி பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன தீமைகள் இருக்கோ அந்த தீமைகளுக்கு உண்டான வழிபாட்டு முறை, பரிகாரம் என்ன, அந்த தீமைகளை சரி செய்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். பதிவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ஓகே, இப்போது மார்ச் மாதம் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? ஆல்ரெடி 7ஆம் இடத்துல விருச்சிக ராசிக்கு குரு பகவான் இருக்கார். குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடச்சிட்டே இருக்குது. இப்போ இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுது. இப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம், அதை பார்க்கணும், அது பலமாக இல்லையான்னு பார்க்கணும். 7ஆம் அதிபதி சுக்கிரன் பலமாக தான் இருக்கிறாரு, மாத துவக்கத்திலே வக்ரமாகிறார், அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது, அது ரெண்டாவது முக்கியமான விஷயம். அடுத்ததாக 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் நல்லா இருக்கணும் இல்லையா, குடும்பாதிபதி எப்படி இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி குரு பகவான் தான். அவரே 7ல் போய் உட்காந்துருக்கார். அப்படிங்கும்போது இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா, முதல்ல கணவன் மனைவி உறவில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை டாமினேட் பண்ண போகிறாங்க. அவங்க பிடிவாதத்துக்கு நீங்கள் மாறணும், அவங்க சொல்கிறத கேட்கணும், அவங்க சொல்கிறத செய்யணும். அவங்க பிடிவாதத்துக்கு நீங்கள் மாறணும். அவங்களுடைய வழி போனால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும், ஜெயிக்க முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது இல்லையா? அப்போது அவங்க சொல்கிறபடி கேளுங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவங்க இருப்பாங்க. அவங்க வழி போனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இல்லை அப்படிங்கிறது உங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுதல்கள் உட்பட்ட விஷயமா இருக்கும். ஆனால் நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்கணும், நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. முயல் நீந்திட்டு போகுதுன்னு சொன்னால், ஆமாம் முயல் நீந்திட்டு போகுது, முயலுக்கு நீத்தல் தெரியும், காலே இல்லாமல் நீந்ததுன்னு சொல்லணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது கணவன் மனைவி உறவில். ஸோ இதில் எங்கேயாச்சும் பைபாஸ் பண்ணீங்க, இல்லை நீ சொல்கிறது தப்பு, இது நேச்சுரலாகவே இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க போகிறது கிடையாது. அதன் மூலமாக சண்டை தான் வரும். சாம்பார் நல்லா இருக்கா, சூப்பராக இருக்குன்றணும்.
ஆனால் நம்மளுக்கு ரசம் தான் ஊற்றிருப்பாங்க, சாம்பார் நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவி உறவில் வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு நீங்கள் புகழ்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் தவிர்க்க முடியும். அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கோங்க. செய்கிறீங்க செய்யல ரெண்டாவது, ஆமாம் நீ சொல்கிறது தான் கரெக்டானு அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குன்னா, குடும்பம் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பிடிவாதத்திற்கு கட்டுப்பட்ட மாதிரி தான் இருக்குது. அங்கேயும் குடும்பமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, இப்படி இருக்கிறாங்க, அவங்க குணநலம் அப்படி இருக்குது, பார்த்து நடந்துக்க சாமி அப்படின்னு நம்மளுக்கு தான் அட்வைஸ் பண்ணுவாங்களே தவிர அங்கே திருத்திக்கு சொல்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. குடும்பமே அங்கே சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ரொம்ப குழந்தைத்தனமாக வாழ்க்கை துணை நடந்துக்கும். சின்ன சின்ன குழந்தைங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்களெல்லாம் ஆசைப்படும். இப்போ திருவிழாக்கு போனால் பொம்மையெல்லாம் கேட்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இருக்கிற எவ்வளோ வயசானாலும் சரி, அவங்க உங்களுக்கு குழந்தை தான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துருங்க இந்த மாதம். அது என்ன சொல்கிறது, ஆசைப்பட்டால் பரவாயில்ல, பிடிவாதம் பிடிக்கும். எனக்கு இது வேணும், வாங்கியே தரணும், கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பம் ஒற்றுமையாக போகும். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே கட்டாயம் பிரச்சனைகள் வரும். காதல் திருமணத்தில் போய் முடியும் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த காலகட்டம். திருமணம் ஆகி ஒரு 2 குழந்தைகள் ஆகிடுச்சு, 7வது 8வது படிக்கிறாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்கக்கூடிய குடும்பம் கூட காதலன் காதலியாக மாறி பழையபடி ஒரு 10 வருஷம் பின்னாடி போகலாம் அப்படின்ற 10 வருஷம் 15 வருஷம் பின்னாடி போய் லவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்ன ஒரு விஷயங்கள்லாம் வரும். ஒரு காதலன் காதலிக்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்களோ அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட செய்யும். சார் இதெல்லாம் எப்படி சார் நடக்கும்? இப்படி தான் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரமோ அல்லது சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரமோ வந்துருச்சு அப்படின்னா சொல்கிறத கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களால் அது வந்து அக்செப்டே பண்ண முடியாது. ஆனால் அதை செய்யணும்னு நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலைகள் இருக்குது, பார்த்துக்கிட வேண்டியது இருக்குது. கணவன் மனைவி உறவுன்னு கேட்டால் இவ்வளவு தான். குடும்பம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, நம்மளுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம எது செஞ்சாலும் தப்பு அப்படின்ற ஒரு அமைப்பில் தான் சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது பைபாஸ் பண்ணுறதுக்காக ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டிடும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் போய் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் முதல்ல அக்கறை வேணும். ரெண்டாவது வந்து நம்ம என்ன செஞ்சாலும் அது நெகட்டிவாக போகுதே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை கொடுத்துடக்கூடாது இல்லையா? அப்போ அந்த வருத்தம் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ கொஞ்சம் கவனம்.
நீங்களாக எதுவும் பண்ணிடாதீங்க. அவங்க என்ன செய்கிறாங்களோ அதோட ஒத்து போயிடுங்க. ஊரோடு ஒத்துவாள் அப்படின்றோம்ல, வாழ்க்கை துணையோடு ஒத்துவாள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குங்க. ரைட்டா? அடுத்ததாக சுயதொழில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, உங்களுடைய 10ஆம் அதிபதி சூரியன் முதல்ல 14 நாட்கள் 4ஆம் பாவத்தில் இருக்கார். சுயதொழிலில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படி இப்படிங்கிற யோசனைகளெல்லாம் இருக்கும். அதுக்கான திட்டங்களெல்லாம் இருக்கும். நிறைய பேர் கொஞ்சம் இன்வெஸ்ட்டும் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஏதோ ஒரு 10 ரூபாய் அது மிச்சம் பண்ணுவோம். சிம்பிள், வேலைக்கு போகிற ஆள் கூட ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கலாம். சின்னதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதோ ஒரு வகையில் செய்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஓகே, இந்த 14ஆம் தேதிக்கு மேலே எப்படி இருக்குன்னு கேட்டால் ரொம்ப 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 அற்புதமான காலகட்டம். எப்போவுமே 10ஆம் அதிபதி 5க்கு வர்றாரு அப்படின்னாவே வந்து நீங்கள் செய்யக்கூடிய கர்மா, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒரு புகழை கொடுக்காம போகாதது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேர் புகழ் அந்தஸ்தை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே 5ஆம் இடத்துல 10 குடியேற அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். தொழிலில், அதுவும் சுயதொழிலில் முக்கியமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு ஆணி வேறாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்து கிடமில்லை. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் அல்லது கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் தான் கிரகம் தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இந்த காலகட்டம் எதிர்பார்க்கலாம். சுயதொழிலில் உங்களுக்குன்னு ஒரு தனி முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லிடுவேன் நான். அது கட்டாயம் உண்டு. ஓகே, அதே போல் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குன்னா, வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிர்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள், நிறைய அலைச்சல்களை உணர முடியும். ஒர்க்லோடு அப்படிங்கிறது வந்து நார்மலாக எல்லோரும் தாங்க முடிகிற அளவுக்கு எவ்வளோ ஒர்க்லோடு இருக்கோ அதை விட 2 மடங்கு, இருக்கும். எல்லா வேலைகளும் நீங்கள் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். எல்லா வேலைகளையும் நீங்கள் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன தான் செஞ்சாலும் நம்ம மேலே அந்த ஒரு கரிசனமோ ஒரு இதுவோ ஒரு அக்கறையோ பெருசாக இல்லாத மாதிரி காட்டுது. ஸோ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, கடமையை செய்யணும், பலன் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள விருச்சிகம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த செவ்வாய் 8ல் இருக்கிறதுனால இந்த விஷயங்களை நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது சாமி அப்படின்னு கேட்டுட்டோம்னா, 4ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இந்த மாத கடைசியில் தான் ஒரு பயிற்சியே ஆகிறார். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி இருந்த அளவுக்கு உடலில் தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். மனசு தொந்தரவே இவ்வளவு இருக்குது, உடல் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, உடலில் என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற அளவுக்குலாம் விருச்சிகம் போயிருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்குது. ஏன்னா மனசு குடிக்கக்கூடியது 4ஆம் இடம் தான். ஸோ அப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது படிப்படியாக மேன்மை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சொல்லுது. அந்த சனி பகவான் போய் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் போய் உட்கார்றாரு. அப்படிங்கும்போது அது கொஞ்சம் பாசிட்டிவ் தான், பயப்பட வேண்டாம், உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஓகே, படிக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கும், எப்படி படிப்பாங்க அப்படின்னா, மார்ச் கடைசி வரைக்கும் கொஞ்சம் சிறப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் பெருசாக நெகட்டிவாக எதுவும் இல்லை. மேக்ஸிமம் படிச்சிருவாங்க. ஞாபக மறதி மட்டும் இருக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். படிக்க வேண்டிய நேரத்தில் விளையாடிட்டு அது இதுன்னு பண்ணிகிட்டு இருப்பாங்க. கிரமமாக உட்காந்து படித்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களாலையும் படிக்க முடியும், கண்டிப்பாக அதை சரி பண்ணவும் முடியும். ஸோ அதில் மாற்றம் இல்லை. அப்போ படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகம் வேணும். லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வந்து இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும் அப்படிங்கிற சொல்லுது. கடன் பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு கடன் அப்படிங்கிறது 6 கூடி வரை 8 போய் கொண்டார. கடன் அதிகரிக்காமல் பார்த்துக்குங்க. மேலும் மேலும் வாங்க வேண்டாம், இருக்கிறத வச்சு சமாளிப்போம். இல்லைன்னா அந்த வேலையை செய்யாமே விட்டுறலாம். மேலும் மேலும் கடனை வாங்கி வச்சுட்டு பின்னாடி கட்ட முடியாமல் போயிடக்கூடாது இல்லையா? விருச்சிகம் எவ்வளோ கடன் இருந்தாலும் வெளியில் சொல்லாது, அமைதியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஆழம், அவ்வளோ வழிகள் இருக்கும். ஆனால் வெளியில் அவங்க சொல்கிற வார்த்தைகளை பார்த்தா சரி இவ்வளோ தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே 1008 வழிகள் இருக்கும்ல. ஓகே, குழந்தை பேர், குழந்தைகளுக்காக என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தா 5ஆம் இடத்துல ராகு இருக்குது. 5ஆம் அதிபதி பரிவர்த்தனையில் பலமாகிறதுனால மருத்துவத்தின் மூலமாக குழந்தை மருத்துவ செலவு செய்துட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் சந்தோஷமாக இருப்போமா, நிம்மதியாக இருப்போமா அப்படின்னா அதான் 5ல் போய் ராகு உட்காந்துருக்கு. ஆனால் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிறதுனாலையும் 5ஆம் இடத்துல இந்த புதனும் சுக்கிரனும் வக்ரமாக இருக்கிறதுனாலையும் மன அமைதி அப்படிங்கிறது வந்து இல்லாமல் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். சரி, அதை மன அமைதியை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. கோ வித் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதம் அப்படி தான் இருக்குது விருட்சத்துக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஒன்லி ஒன் திங், சுயதொழில் நல்லாயிருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, சரி, இத்தனை என்ன இருக்குது இதில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. இதுக்குன்னா வழிபாடு என்ன அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமோகமான மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.